வணக்கம். ஆகஸ்ட் மாதம் ராசி பலன்கள். மேஷம். இந்த மாதம் ஒரு சாதகமான அமைப்பு இல்லைனாலும் கூட ஒரு பாதகமான அமைப்பு மேச ராசிக்காரர்களுக்கு இருக்காது. உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துல விரய சனியினுடைய அமைப்பில் இருக்கிற சனி வக்ர அமைப்பில் அமர்றாரு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் ஆறாம் இடத்துல அமர்றாரு. இங்கே ஆறாம் இடத்துல அமரக்கூடிய செவ்வாய் ஒரு வகையில் நன்மை தந்தாலும் கூட ஆறில் அமரக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக வர்றதுனால பணம் கொடுப்பல் வாங்கல் இந்த அமைப்புகளில் கவனமாக இருங்க. அதே போல் இங்கே உங்களுடைய எதிர்த்தன்மை நபர்களிடம் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அதே போல் இந்த பத்தாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல வக்ர அமைப்பில் இருந்து உங்களுடைய ராசிக்கு அதிபதியை இங்கே பார்வை செய்கிறாரு. இப்போ தொழில் அமைப்புகள் பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம் லாபம், மூத்தவர்கள், உங்களுடைய பொருளாதார நிலையெல்லாம் பதினோராம் இடம் குறிக்கும். அந்த அமைப்புகளில் இந்த சனியும் செவ்வாயும் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் இப்போ தொழில் அமைப்புகளில் கவனமாக இருங்க, வேலையாட்களிடம் கவனமாக இருங்க. அதே போல் உங்களுடைய பொருளாதாரம், மூத்தவர்கள் இது போன்ற அமைப்புகள்லையும் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இந்த பதினாறாம் தேதிக்கு மேலே சூரியன் பலமாக அமர்றது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். ஐந்தாம் பாவாதிபதி சூரியன், இரண்டாவது திரிகோண ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் ஐந்தாம் இடத்திலே பலமாக அமர்றார். ஐந்தாம் இடம் என்பது வந்து உங்களுடைய பூர்வீகம், குழந்தைகள், அதிர்ஷ்டஸ்தானம். அப்போ அந்த ஐந்தாம் பாவாதி பலம் பெறும்போது அதிர்ஷ்ட வாய்ப்புகள், எதிர்பார்த்த விஷயங்கள் நடைபெறும். குழந்தைகளால் நன்மைகள் உண்டு, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். இது போன்ற அமைப்புகள்லாம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். இப்போ உங்களுடைய பூர்வீக அமைப்பில் ஏதாவது ஒரு நன்மை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு.
அடுத்ததாக இங்கே சுக்கிரன் குரு இருபத்தி ஒன்றாம் தேதி வரையும் இங்கே இரண்டாம் பாவாதிபதி குருவுடன் இணைகிறார். மூன்றாம் இடத்துல தனஸ்தானாதிபதியும் அதே போல் தனகாரகனும் இணையிறதுன்றதை நம்ம பார்க்கும்போது இவர்களுடைய பார்வை ஒன்பதாம் இடத்திற்கு ஏழாம் பார்வை விழுது. அதனால் ஐந்தாம் இடமும் பலமாக இருக்குது, ஒன்பதாம் இடமும் பலமாக இருக்குது. இந்த இரண்டு அமைப்புமே பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடங்கிறது உங்களுடைய தாத்தா, ஒன்பதாம் இடங்கிறது உங்களுடைய தகப்பன். அப்போ இந்த இரண்டு இடமுமே பலமாக அமர்ந்தால் உங்களுடைய மூதாதையர்கள் வழியில் சாதகமான ஒரு அமைப்பு, தந்தை வழியின் மூலயமாக நன்மைகள் உண்டாகும், தெய்வ அருள் பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு, பொருளாதார நிலைகள் நல்லா இருக்குது. ஏன்னா விரய சனியில் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் முதல் இரண்டரை வருடம் விரய சனி மேச ராசிக்காரர்கள் இருக்கிறீங்க. சனியும் வக்ர அமைப்பில் இப்போ இருக்கிறாரு. சிரமங்கள் உடல் அமைப்புகள்லையும் சரி மனதளவுகளிலும் சரி சிரமங்கள் குறைஞ்சி பொருளாதார நிலைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதே போல் தன அமைப்புலாம் இப்போ சிறப்பாக இருக்கும். தன ஸ்தானாதிபதி தனகாரகன் இணையக்கூடிய ஒரு அமைப்பில் தனவரவுலாம் இப்போது சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான். அதே போல் இந்த குரு ஏழாம் அதிபதியுடன் இந்த குரு இணையறாரு மூன்றாம் இடத்துல. இப்போ திருமணத்திற்காக முயற்சி எடுத்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசி நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு என்னென்னா, திருமணத்திற்கான ஒரு ஆண் பெண் அறிமுகம் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இப்போது நடைபெறும். ஏன்னா அங்கே மூன்றாம் இடத்துல குரு சுக்கிரன் இணையறாது ஒரு சாதகமான அமைப்பு. அப்போ இது ஒரு அதே போல் நண்பர்கள் கூட்டு தொழில் இது போன்ற அமைப்புகளும் சாதகமான ஒரு அமைப்பு. நான்காம் இடத்துல சுக்கிரன் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே வந்து நான்காம் இடத்துல அமர்றாரு, திக்பலம் அடைகிறாரு. இப்போ சந்திரனுடைய அமைப்பும் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் வளர்ப்பிறை அமைப்பில் இருக்குது. இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல வளர்பிறை சந்திரனாக சுக்கிரனுடைய வீட்டில் துலத்தில் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்ப்பார். இப்போ இருபத்தி ஒன்றாம் தேதி சுக்கிரனும் பெயர்ச்சியடைந்து உங்களுடைய நான்காம் இடத்திற்கு வராரு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உடல் ஆரோக்கியம், வண்டி வாகன அமைப்பு, வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சாதகமான அமைப்பு. படிக்கும் மாணவ மாணவர்களுக்கு படிப்பில் கவனமான அமைப்பெல்லாம் இந்த மாதம் உண்டு. படிப்பில் முன்னேற்ற இந்த மாதம் ஏற்படும். அடுத்ததான் வேலை அமைப்புகள்லாம் பார்க்கும்போது இங்கே ஆறாம் அதிபதி தன் வீட்டிற்கு பதினொன்றாம் இடத்துல உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. வேலை அமைப்புகளில் தன புழக்கங்கள்லாம் இருந்தாலும் கூட ஒரு பிடிக்காத இடத்துல பிடிக்காத விஷயங்களை ஒரு வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்பட்டாலும் கூட உங்களுக்கு தகுந்தாற் போல வேலை அமைப்புகள் இருக்காது. ஏன்னா புதன் பார்த்தீங்கன்னா கடகம் கடகத்தில் வந்து அவர் அமர்ந்திருக்காரு, ஆறாம் பாவாதிபதி. ஆனால் தன லாபம்லாம் வந்து வேலை அமைப்புகளில் உண்டு. ஆனால் எதிர்பார்த்தபடியான வேலை அமைப்புகள் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்காது. ஒரு பணத்திற்காகவோ இல்லை வீட்டிற்கு தேவை அப்படின்ற ஒரு அமைப்பில் ஒரு வீட்டை வீட்டினுடைய சுமையை குறைக்கணும் அப்படின்ற விஷயத்திற்காக வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருப்பீங்களே தவிர, ஆனால் உங்களுக்கு பிடித்த ஒரு வேலையில் உங்களுக்கு பிடித்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த மாதம் இருக்காது. அடுத்த பார்த்தா சூரியன் இந்த பதினஞ்சு நாட்கள் முதல் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரையும் சூரியன் பார்த்தீங்கன்னா கடகத்தில் அமர்றாரு. இப்போ இந்த நாட்களில் பார்க்கும்போது பிற்பகுதி அவர் பலம் அடைஞ்சு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்கிறாரு. இப்போ இந்த முற்பகுதி பாதி மாதம் பார்த்தீங்கன்னா அவர் தன் வீட்டிற்கு விரயஸ்தானத்திலையும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துலையும் அமர்றார். ரா நான்காம் இடத்துல சூரியன் அமர்வது என்பது ஒரு வகையில் சில நன்மைகள் தந்தாலும் கூட அவர் தன் வீட்டிற்கு பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்து வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் அதே போல் வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சில விரய செலவுகளை கண்டிப்பாக இங்கே அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் விரய செலவுகள்லாம் இப்போது இருக்கும். பொதுவாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சனி வக்ரம் அடைகிறார். இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. கண்டிப்பாக மேச ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்காது. அச்சமோ பயமோ இந்த ஏழரை சனி அமைப்புகளை விரய சனிகளை கண்டிப்பாக இருக்கும். அந்த அமைப்புகள் குறையும். உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு. வேலையில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்களுடைய ஆறாம் இடத்துல போய் செவ்வாய் அமர்ந்தால் அமர்ந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு அதிபதி அமர்ந்தாலும் கூட பெரிய ஒரு கெடுதல்கள் இருக்காது. எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக இங்கே உங்களுக்கு உண்டாகும். அடுத்ததாக இது போன்ற பதிவில் சந்திப்போம். ஒரு ராசி பலன் என்பது ஒரு பொது பலன் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் இந்த கோச்சார பலன்களையும் பொருத்தி முழு தசா புத்தி பலன்களுடன் சொல்வது மட்டுமே ஒரு அடிப்படை ஜாதகத்தை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் சரியான அமைப்பை தரும். இது ஒரு பொது பலன் மட்டும்தான். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.